Hello, I am Muthuraman. ரீசெண்டாக நாடாளுமன்ற வளாகத்தில் தள்ளுமுள்ளு சண்டை பிரச்சனை வந்து எப்படி நடந்து வந்து உள்ளது. இதில் தான் காயமடைந்த பிஜேபி சேர்ந்த எம்பி அவர் வந்து புகார் வந்து கொடுத்துருக்காப்புல. அதற்கு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஒரு விளக்கெல்லாம் கொடுத்துருக்கு. அப்படி நாடாளுமன்றத்தில் என்னதான் நடந்துன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இந்த வீடியோ மூலம் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா ரீசெண்டாக தான் இந்த சமூக வலைத்தளம் வந்து ஒரு வீடியோ ட்ரெண்டிங்காக வந்து ஒரு வைரல் வந்து போயிட்டு இருக்குது. எம்பியான பிரதாப் சாரங்கி அவர் வந்து காயத்துடன் நாற்காலி, சரிங்களா, நாற்காலியில வந்து தூக்கி செல்வதும் அவரது தலையில் வந்து கட்டு போடப்பட்டது எப்படின்னா அந்த வீடியோ மூலம் தெரியப்பட்டுள்ளது. அப்படி இந்த நாடாளுமன்றத்தில் வந்து என்னதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க பார்க்க போறோம். மறந்துடாம இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியுமா, என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. நாடாளுமன்றத்தின் மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஒரு எம்பியை வந்து இடித்து தள்ளியதாக பாஜக எம்பி பிரதாப் சாரங்கி அவர் வந்து குற்றம் சாட்டிருக்காப்புல. பிரதாப் சாரங்கி செய்தியாளரிடம் வந்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ராகுல் காந்தி ஒரு எம்பியை வந்து கடுமையாக வந்து இடித்தெல்லாம் வந்து தள்ளியிருக்காப்புல. அந்த எம்பி என் மீது வந்து விழ நான் வந்து கீழே விழுந்தேன் என்று பாஜக எம்பியான பிரதாப் சாரங்கி அவர் வந்து குறிப்பிட்டு வந்து உள்ளனர். சமூக ஊடகங்களில் ஒரு வைரலான ஒரு வீடியோ பிரதாப் சாரங்கி காயத்துடன் ஒரு சக்கர நாற்காலியில் வந்து தூக்கி செல்வதே தெரிகிறது. இதன் இடையில தான் நாடாளுமன்ற வளாகத்தில் தள்ளுமுள்ளு வந்து நடந்த விவகாரத்தில் ராகுல் காந்தி தனது எதிர்ப்பு வந்து விளக்கத்தை முன்வைத்து வந்து உள்ளனர். அதுல வந்து என்ன வந்து விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, நாடாளுமன்ற நுழைவு வாயுவில் அந்த வாசல் வழியாக வந்து நுழைய முயன்று உள்ளேன். அப்போது பாஜக எம்பி எங்களை வந்து தடுக்க வந்து முயன்று வந்து உள்ளனர். இதனால நான் வந்து தள்ளிவிட்டேன். அது எங்களை வந்து பாதிக்காது. இது நாடாளுமன்றத்தின் நுழைவு வாயில் உள்ள செல்ல எங்களுக்கு வந்து உரிமை வந்து உள்ளது என்று ராகுல் காந்தி வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். அப்படி இங்க என்னதான் வந்து நடந்திருக்குன்னா, நாடாளுமன்றம் டிசம்பர் 19, 2024 ஆண்டு கூடுவதற்கான முன்னதாக ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி தலைமையிலான இந்தியா கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் ஒரு பேரணியாக வந்து சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிரான போராட்டம் வந்து நடத்திருக்காங்க. அவர்களின் பெரும்பாலானவர்கள் நீல நிற ட்ரெஸ் எல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து தன் கருத்துக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் மற்றும் அந்த பதவியை ராஜினாமா வந்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ளே உள்ள அம்பேத்கர் சிலையிட இருந்து மகர்துவர் வரை வந்து பேரணி வந்து நடத்தியிருக்காங்க.
மகர் துவர் என்பதுனா என்ன அர்த்தம்னா நாடாளுமன்றத்தின் நுழைவாயில் அப்படி வந்து சொல்றாங்க. இதுல தான் அதன் பின்னர் தான் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துக்குள் நுழைய வந்து முயன்று வந்து உள்ளனர். அங்கு பாஜக எம்பிக்கள் சிலர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ராகுல் காந்தி வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி தடுத்திருக்காங்க. இந்த நிலையில தான் ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படுத்தி வந்து உள்ளது. இதில் பாஜக எம்பி பிரதாப் சாரங்கி காயமடைந்து உள்ளனர். அவரை சக்கர நாற்காலியில் வந்து அமர்த்தி மருத்துவமனைக்கு வந்து கொண்டு செல்லும் ஒரு வீடியோ ANI செய்தி முகாமிடம் வந்து ட்விட்டர் பக்கத்தில் வந்து பதிவிட்டு வந்து உள்ளது. முன்னதாக எம்பியான பிரதாப் சாரங்கி செய்தியாளர்களிடம் பேசும்போது ராகுல் காந்தி ஒரு எம்பியை வந்து கடுமையாக வந்து இழுத்து வந்து தள்ளி உள்ளனர். அந்த எம்பி என் மீது விழ நான் வந்து கீழே விழுந்தேன் என்று கூறி வந்து உள்ளனர். மேலும் மத்திய அமைச்சர்கள் பிரகலாத் ஜோஷி மற்றும் அர்ஜுன் ராம் மேக்வால் மற்றும் நியூஸ் கோய் மற்றும் பிற ஒரு பாஜக தலைவர்கள் பலரும் பிரதாப் சாரங்கியை வந்து RML மருத்துவமனைக்கும் சென்று வந்து அனுப்பியுள்ளனர். இதுக்கு தாங்க எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர் வந்து முழுக்க முழுக்க விளக்கம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாடாளுமன்ற நுழைவாயில் வழியாக நான் வந்து நுழைய வந்து முயன்று உள்ளேன். பாஜக எம்பி என்னை வந்து தடுக்க வந்து வந்திருந்தாங்க. அப்போது எப்ப தள்ளுமுள்ளு வந்து நடைபெற்று வந்து உள்ளது. எங்களுக்கு தள்ளுமுள்ளு வந்து நடந்தது. ஆனால் அதை வந்து நாங்கள் ஒரு பெரிதுபடுத்தவில்லை, எங்களை அது பாதிக்கவில்லை. இது நாடாளுமன்றத்தின் நுழைவாயில் உள்ள செல்ல தான் எங்களுக்கு வந்து உரிமை வந்து உள்ளது என்று அவர் வந்து செய்தியாளர்களிடம் வந்து எப்படின்னா பேசியிருக்காப்புல. ஆனால் எங்களுக்கு வந்து உரிமை வந்து இல்லை என்பது போலவே பிஜேபிக்காரங்க எங்களுக்கெல்லாம் வந்து உரிமை வந்து இல்லைன்னு சொல்லிட்டு எங்களை வந்து தடுக்க எல்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி செய்தியாளர்களிடம் எப்படின்னா கூறியிருக்காப்புல. அமித்ஷா உடனே ராஜினாமா வந்து செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் கோரிக்கையை குறித்து கேள்விக்கு இதுதான் ஒரு முக்கிய ஒரு பிரச்சனை. அவர்கள் அரசியல் சாதனத்தை வந்து தாக்கின்றார்கள், அம்பேத்கர் பற்றி கருத்துக்களை அவமதிக்கிறார்கள் என்று ராகுல் காந்தி வந்து கூறி வந்து உள்ளனர். இது குறித்து ராகுல் காந்தி காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் ராகுல் காந்தி ஆகியோர் ஈவினிங் போல அடுத்த ஒரு பிரஸ் மீட்ல வந்து பேசியிருக்காங்க. அப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ராகுல் காந்தி அவரு, நாடாளுமன்ற கூட்ட ஒரு தொடர் தொடங்குவதற்கு சில நாட்களுக்கு முன்புதான் அமெரிக்காவில் அதானி மீதான வழக்கு விவாகரம் வந்து எப்படின்னா வந்து உள்ளது. அதன் மீதான விவாகரத்தை நிறுத்த பிஜேபி காரங்க எப்படின்னா முயன்று வந்து உள்ளது. அதானி விவகாரத்தில் விவாதம் வந்து நடக்கக்கூடாது என்பது பாஜகவின் ஒரு அடிப்படை உத்தியாக வந்து இருந்து உள்ளது. இப்போது அமித்ஷாவின் கருத்துக்கள் பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தியதை தொடர்ந்து இந்த விவகாரத்தை பாஜக திசை திருப்ப முயற்சி செய்கிறது என்று விமர்சித்து வந்து உள்ளனர். பாஜக மற்றும் RSS சிந்தனைகள் அரசியல் ஒரு சாதனத்துக்கு எதிரானது, அம்பேத்கருக்கு எதிரானது என்று ஆரம்பத்தில் இருந்தே நாங்கள் சொல்லி வருகிறோம் என்று அவர் ராகுல் காந்தி எப்படின்னா கூறி வந்து உள்ளனர். அவர்கள் அம்பேத்கரும் சரி, நினைவுகளையும் சரி, பங்களிப்புகளையும் சரி அழிக்க வந்து விரும்புகிறார்கள். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் வந்து மன்னிப்பு கேட்டு ராஜினாமா வந்து செய்ய வேண்டும் என்று அவர் வந்து கூறியுள்ளனர். இன்று மீண்டும் ஒரு புதிய ஒரு பிரச்சனையை வந்து ஆரம்பித்து உள்ளது. நாங்கள் அமைதியாக வந்து அம்பேத்கர் சிலையிலிருந்து பேரணி வந்து நடத்தி நாடாளுமன்ற வளாகத்துள் எப்படின்னா சென்று கொண்டிருந்தோம். அப்போதுதான் பாஜக எம்பிக்கள் வந்து எங்களை உள்ளே செல்ல வந்து விடவில்லை. அவர்கள் தொடர்ந்து அம்பேத்கரை வந்து அவமதிக்கிறார்கள் என்பதுதான் அதுக்குரிய அர்த்தம் என்று கூறியுள்ளனர். இதற்கிடையில தான் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்கே அவர் வந்து தன்னை ஒரு பாஜக எம்பிக்கள் வந்து தள்ளிவிட்டதாக குறிப்பிட்டு மக்களவையில் சபாநாயகருக்கு வந்து ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காங்க. அந்த கடிதம் வந்து நான் சைடில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கேன் சரிங்களா. நாடாளுமன்ற நுழைவாயில் வந்து அருகே இருந்தபோது பாஜக எம்பிக்கள் தன்னை தள்ளியதாகவும் முழங்காலில் வந்து காயம் வந்து ஏற்பட்டதாகவும் காங்கிரஸ் தலைவர் தனது கடிதத்தின் மூலம் வந்து குறிப்பிட்டு வந்து உள்ளனர். இந்த சம்பவம் குறித்து சபாநாயகர் விசாரணையை வந்து உத்தரவிட வேண்டும் என்று அவர் வந்து கோரிக்கையெல்லாம் வச்சிருக்காங்க. இந்த பிரச்சனையில தான் மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அவர் வந்து என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, ராகுல் காந்தி செய்தியாளர்களிடம் சந்திப்பு முடித்ததும் மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அவர் வந்து செய்தியாளர்களிடம் எப்படின்னா சந்தித்து வந்து உள்ளனர். அப்போது வந்து என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, மல்லிகார்கே அவர் வந்து மற்றும் ராகுல் காந்தி ஆகியவர் செய்தியாளர்களிடம் வந்து சந்திப்பில் அவர்கள் செய்ததுக்கு வந்து மன்னிப்பு கேட்பார் என்று நாங்கள் வந்து நினைத்து வந்து உள்ளோம். ஆனால் அவர்கள் வந்து மன்னிப்பு வந்து எதுவும் வந்து கேட்கவில்லை. ஏன் பத்திரிகையாளர் வந்து சந்திப்பில் நடத்தினார்கள் என்று இன்னி வரை வந்து புரியவில்லை என்று குற்றம் வந்து சாத்திருக்காப்புல. யாருன்னா மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் அவரு. இன்று மகர்துவரில் பாஜக எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் வந்து நடத்திய போது ராகுல் காந்தி அங்கு வந்து உள்ளனர். பாதுகாப்பு பணியாளர்கள் அருகில் இருக்கும் மற்றொரு வாசல் மூலம் வந்து பயன்படுத்தி உள்ளே வந்து நுழைய வந்து சொன்னார்கள். ஆனால் அவர் வேண்டுமென்று பாஜக எம்பிக்கள் இருக்கும் பக்கம் வந்து உள்ளனர் என்று மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் வந்து கூறியுள்ளனர். அப்படி அந்த நாடாளுமன்றத்தில் வந்து இவ்வளவு பெரிய போராட்டம் சரிங்க, எதிர்ப்பு வந்து நடந்து வந்து உள்ளது. அமித்ஷா அப்படி என்னதான் பேசியிருக்காரு? செவ்வாய்க்கிழமை அன்று நாடாளுமன்றத்தில் அரசியலமைப்பு சட்டம் மீதான விவாதத்தின் போதுதான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து பேசியிருக்காப்ல. அமித்ஷா அவரது உரையின் போது டாக்டர் BR அம்பேத்கரின் மரபு குறித்து பேசியுள்ளனர். அப்போது இன்றைய சூழலில் வந்து அம்பேத்கரின் பெயரை வந்து பயன்படுத்துவது ஒரு ட்ரெண்டிங் சரி, ஒரு பேசனா வந்து ஆகிவிட்டது என்று அவர் வந்து கூறியுள்ளனர். இது இப்போது வந்து பேசனா வந்து விட்டுள்ளது. இந்த அளவுக்கு கடவுளின் பெயரை பயன்படுத்தி இருந்தால் 7 பிரிவுகளுக்கும் சொர்க்கம் கிடைத்திருக்கும் என்று அமித்ஷா வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். அமித்ஷாவின் இந்த உரைக்கு காங்கிரஸ் எதிர்ப்பு வந்து தெரிவித்து வந்து உள்ளது. அவர் பதவி வந்து உடனே ராஜினாமா வந்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வந்து உள்ளது. மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இதற்கு வந்து எதிர்ப்பெல்லாம் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். ஆனால் அமித்ஷாவின் வீடியோ எடிட் செய்யப்பட்டு வெளியிடப்படுவதாக பாஜக தரப்பு கூறுகிறது. புதன்கிழமை பிற்பகல் மதிய டயத்தில் வந்து பிரதமர் நரேந்திர மோடியும் அமித்ஷாவின் பேச்சு குறித்து தன் எக்ஸலத்தில் வந்து நீண்ட ஒரு பதிவை வந்து வெளியிட்டு வந்து உள்ளனர். அதுல நாடாளுமன்றத்தில் அம்பேத்கரை அவமதித்து இருந்த ஒரு அத்தியாயத்தை வந்து அமித்ஷா வந்து அமல்படுத்தி வந்து உள்ளனர். அமித்ஷாவுக்கு எதிராக இழக்கப்பட்டுள்ள பாவங்களில் வந்து நீண்ட ஒரு பட்டியலை வந்து காங்கிரஸ் கொண்டு உள்ளது. அதில் அவரே 2 முறை தேர்தலில் வந்து தோற்கடிக்கும் வந்து அடங்கும் என்று பதிவிட்டு வந்து உள்ளனர். இதுல தாங்க இவ்வளவு பிரச்சனை நடந்து அமித்ஷா வந்து திரும்பி வந்து செய்தியாளர்களிடம் வந்து ஒரு விளக்கெல்லாம் கொடுத்திருக்காப்புல. அமித்ஷா அம்பேத்கர் குறித்து பேசியது சர்ச்சை நிலையில் புதன்கிழமை அன்று ஈவினிங் போல் இது குறித்து அவர் செய்தியாளர்களுக்கு வந்து குறித்து சந்தித்து வந்து விளக்கெல்லாம் கொடுத்திருக்காப்புல. காங்கிரஸ் கட்சி உண்மைகளை வந்து திரித்து கருத்துக்களை வந்து முன்வைத்து வந்து வருகிறது, இது கண்டிக்கத்தக்கது என்று அமித்ஷா வந்து கூறி வந்து உள்ளனர். நாடாளுமன்றம் போன்ற ஒரு நாட்டின் மிக ஒரு உயர்ந்த ஜனநாயக மன்றத்தின் விவாதம் வந்து நடைபெறும் போது அது உண்மைகளை வந்து மட்டுமே அடிப்படையாக வந்து கொண்டிருக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சி உண்மைகளை திரித்து பேசும் விதம் மிகவும் வந்து கண்டிக்கத்தக்கது. இதை நான் வந்து வன்மையாக வந்து கண்டிக்க விரும்பினேன் என்று அமித்ஷா வந்து கூறியுள்ளனர். இதற்கு முன்பு தான் அவர்கள் நரேந்திர மோடியின் ஒரு கருத்துக்களை வந்து திரித்து வந்து உள்ளனர். எலெக்ஷன் அப்போ வந்து எனது அறிக்கையை வந்து செயற்கை நுண்ணறிவு ஏஐ மூலம் வந்து பயன்படுத்தி வந்து எடிட் எல்லாம் பண்ணி திரித்து வந்து உள்ளனர். அம்பேத்கரை ஒருபோதும் அவமதிக்க முடியாத கட்சியை வந்து சேர்ந்தவர் தான் நான். அம்பேத்கரின் கொள்கையை நாங்கள் வந்து பாரம்பரியம் செய்து வருகிறோம் என்று அவர் வந்து கூறியிருக்காங்க. மறந்துடாம இந்த நியூஸை பத்தி கமலை பின் பண்ணிட்டு போங்க. நம்ம அரசு சந்திக்கலாம். Thank you பாருங்க மச்சிங். Love you. Jai Hind.